மனுஷன் அவன் உட்காந்து எந்திரிக்க முடியாம வந்து உட்காந்துட்டு இருக்கான் ஒர்த்தா. ஏன்னா அப்படி படம் இல்லை. அதாவது நான் வந்து நான் எந்த படத்தையுமே வந்து நல்லா இல்லைன்னு என் வாயில இருந்து இது வரைக்கும் எந்த படமே ஏதாவது வந்திருக்கா? ஏதாவது ஒரு படம் வந்திருக்கா நல்லா இல்லைன்னு? என் வாழ்க்கையில மன உளைச்சலாகி இந்த படத்துக்கு நான் வந்துட்டு இருக்கேன். எதுக்குங்க அது ஒருத்தர் உட்காந்துருக்காரு, இப்படியே இப்படியே ஒருத்தர் உட்காந்துருக்காருங்க. அவரு படம் ஃபுல்லா இப்படிதாங்க உட்காந்துட்டு இருக்காரு. லாஸ்ட்ல வந்து kamalHaasan வந்துட்டு நான் அந்த கம்பி எடுத்து நான் வந்து வீச போறேன் அப்படின்ற மாதிரி வீசுறாரு. கடைசியில சரி எங்க சுத்தி அங்க வராங்க, எங்க சுத்தி அங்க வராங்கன்னா கடைசியில மகாபாரதத்தை கொண்டு வந்துட்டாங்க. பெரிய கதைலாம் ஒண்ணும் கிடையாது. இதுக்கு அந்த பிரபாஸுக்கு இப்படி போஸ்டுக்கு ஒரு பில்டப்பு, இப்படி ஒரு போஸ்டுக்கு இப்படி ஒரு பில்டப்பு, இல்லை இப்படி ஒரு பில்டப்பு, இப்படி ஒரு பில்டப்பு, இல்லை
ஐயா ஐயா மைக்கு தட்டாங்க. பிரபாஸ்க்கு மாசின்னு வரும்போதெல்லாம் ஒரு காமெடி டைலாக் போட்டது க்ளோஸ் பண்ணிடுறாங்களாமே, அப்படியா?
இந்த பேன் இந்தியா ஸ்டார்னு ஒரு ஃபோக்கஸ் ஒன்று பண்ணி வச்சுக்கிறாங்க. பண்ணி வச்சுட்டு எதுக்கு? ஐயோ எனக்கு வெறுப்பா இருக்கு, எதுக்கு அந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க?
திஷா ஹீரோயின் படம் ஃபுல்லா வர்றாங்களாமே.
ஐயா நான் சொல்லிட்டா இது வந்து பொம்மை படம், நீங்க எல்லாம் பெருசாலாம் எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. நீங்க வந்துட்டு பிரபாஸை வந்துட்டு நீங்க வந்து இந்த என்ன அந்த அவெஞ்சர்ஸா, மார்வல்ஸ், அவெஞ்சர்ஸ், அப்புறம் ஏதோ ஒரு இந்த பட்டிஸ்டா கூட படம் நடிச்சிருப்பாரு. என்ன படம் அது? அந்த படம் பேர் தெரியல, மறந்துருச்சு. அது கூட அந்த ஃபீன் ஃபீன் வரும், இதெல்லாம் வரும், அந்த மாதிரிலாம் இருக்கு படத்துல. பெருசாலாம் ஒண்ணும் கிடையாது. ஏன் எடுத்தீங்க அந்த படத்தை அப்படிதான் எனக்கு ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இதுக்கப்புறம் பார்ட் 2, பார்ட் 3, பார்ட் 4 வேற எடுக்க போறீங்களாமா? ப்ளீஸ் தயவு செஞ்சு எடுக்காதீங்க. முடியல, ரொம்ப நேரம் பார்க்க முடியல.
எல்லாருக்கும் செகண்ட் பார்ட் ரொம்ப நல்லா இருக்குதுன்றாங்க. நீங்க எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் தான் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, செகண்ட் பார்ட் நல்லா இருக்குது, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குது.
ஒன்னே ஒண்ணுக்காண்டி படம் பார்க்கலாம், அமிதாப் பச்சனுக்காண்டி படம் பார்க்கலாம், அவ்வளவுதான்.
அந்த காருக்கு பெரிய அளவுக்கு வரவேற்பு இருக்கு.
அவர் ஏதோ
படத்துல எப்படி இருக்கு?
அந்த மாதிரி பேசினா அது கூட நல்லா இருந்துச்சு.
kamalHaasan சாரோட போர்ஷன்.
பெருசா பேசப்படல, எனக்கு பெருசா தெரியல.
இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னு நினைக்கிறீங்களா kamalHaasan அவர்களுக்கு? இல்ல கொடுத்த இந்த கேரக்டர் கரெக்டா பண்ணிருக்காரு?
அவருக்கு அவ்வளவுதான், கெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான், அப்பியரன்ஸ் தான். மேபி செகண்ட் ஹாஃப்ல மேபி. ஆமா, எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும். எதுக்கு நீங்க வந்து இந்த விஜய் தேவரகொண்டா, அப்புறம் மலையாள ஆக்டர் யாரு, dulquersalmaan, எதுக்கு இந்தியில தமிழ்ல ஒரு ஆளு
பேன் இந்தியா ஃபிலிம்னால எல்லாருமே ஒரு ஒரு ஆள் எடுக்கிறாங்க.
எதுக்கு கெஸ்ட் ரோலுக்கா? ஏங்க எவ்வளவு பெரிய ஹீரோ, எவ்வளவு பெரிய மாசான ஹீரோ, ஏங்க வில்லம்பு விட்டுட்டு இருக்காருங்க கடைசியில அவரு வில்லம்பு. அரே அர்ச்சனா அப்படின்றாரு, தர்ச்சனாவா அது என்ன அர்ச்சனாவா ஏதோ ஒன்று சொன்னாரு. சீரியஸா படம் உண்மையிலே நல்லா இல்ல. ஒரு டைம் கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. எனக்கு மனம் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நான் பெருசா எக்ஸ்பெக்டேஷன் பண்ண வந்தேன். என்ன சொல்றது படத்தை பத்தி?
ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்குன்னு சொல்றாங்க, அது விமர்சனம்.
ப்ரோ, ஒரு ஆடியன்ஸா பார்க்கும்போது படம் சத்தியமா நல்லா இல்ல. பயங்கர போரு, பயங்கர லேகு. ஒரு மூவி ரிவ்யூரா சொல்லணும்னா புதுசா ஒன்று ட்ரை பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு அப்ளாஸ் கொடுக்கலாம். அந்த ஓவரால் படம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஆவரேஜான படம் தான். பெருசா எதையுமே நீங்க வந்து பில்டப்பா ஒரு இந்த படத்துக்கு kalkiன்னு படம் வச்சிருக்க பதிலா பில்டப்னு படம் வச்சிருக்கலாம்.